ஹாய் மக்களே, இது மிகப்பெரிய சாதனை தாங்க. நம்ம ஃபேவரட் வீக்கா ஒரு பிராண்டாகவே மாறிடுச்சுங்க. வீகாக்கு லோகோலாம் கிரியேட் பண்ணி வீகா டீம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கலர்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து மலேசியாவுக்கு பிரவீன் சாரும் சாய் மேமும் வராங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு இல்லைங்களா? அந்த போஸ்டரில் கீழே வீகா டீம்னு போட்டு விகேன்னு அழகாக லோகோ போட்டிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். எம்என்னு போட்டு சீரியலை மென்ஷன் பண்ணியிருந்தா அது வேற. ஆனால் ஒரு சீரியலோட ஹீரோ ஹீரோயினை பிராண்டாக மாற்றுறது சாதாரண விஷயமா? உண்மையை சொல்லப்போனால் mahanadi serial இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆக ஒரு முக்கியமான ரீசன்னா அது விஜய் காவேரி தாங்க. சுவாமி லக்ஷ்மியோட ஆக்டிங்க்கு தான் நம்ம உண்மையிலேயே இந்த அளவுக்கு அடிக்ட் ஆகியிருக்கோம். அதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்போது இது இவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஒரு ரெகக்னேஷனாக இருக்கும். சுவாமியும் சரி லக்ஷ்மியும் சரி ரெண்டு பேருமே இதுக்கு டிசர்விங்கான ஆளுங்க தாங்க. பிரவீன் சார் தான் இதுக்கு கேப்டன் ஆஃப் the ship இல்லையா? இவ்வளோ அழகான காவியத்தை அவரால் மட்டும் தாங்க உருவாக்க முடியும். ஆக்சுவலி இவங்க நாலு பேரும் செம ஃபன்னி காம்போ. நாலு பேரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரே ஸ்டேஜில் பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. மலேசியா மக்களே, உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் பிரவீன் சார் கிட்ட கேட்டுடுங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் ஆஃப் இந்தியா இன்ஸ்டா பேஜ்லேருந்து சுவாமியோட போஸ்ட் டெலீட் ஆகிருக்குங்க. பட் ஸ்டோரியில் இருந்துச்சு. போஸ்ட் டெலீட் ஆன அப்புறமும் கூட ஸ்டோரியில் இருந்துச்சு. ஸோ சுவாமியும் கண்டிப்பாக வருவார்னு தாங்க நினைக்கிறேன். அவரோட மூவி கமரு டூ சேம் டேட்லேயே ரிலீஸ் ஆகுது. அதாவது ஆகஸ்ட் ஒன் அன்றைக்கே ரிலீஸ் ஆகுது. மலேசியாவுக்கும் ஆகஸ்ட் ஒன் அன்றைக்கி தான் போகணும். ஸோ இந்த கன்ஃபியூஷன் தாங்க இப்போ எல்லாருக்கும் இருக்குது. அவரோட மூவி ரிலீஸ் ஆகிறதால மேபி அவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூட சான்ஸ் இருக்குங்க. இதுக்கு பதில் சுவாமி தாங்க சொல்லணும். எப்படியும் மார்னிங்கே தெரிஞ்சிடும். ட்ராவல் அப்டேட்ஸ் வரும் இல்லையா, அதில் தெரிஞ்சிடும் சுவாமி வராரா இல்லையான்னு. கண்டிப்பாக வரணுங்கிறது தான் என்னோடய ஆசையும். ஸோ பார்ப்போம். அண்ட் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.